ஹாய், வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மண். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட அடங்கல் சம்மந்தப்பட்டதான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அடங்கல், சிட்டா, பட்டா இந்த ரிலேட்டட் நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டுட்ருக்காங்க. என்னால் நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியாததால் இப்போ நான் ஒவ்வொரு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் எப்போ சொல்கிறது தான், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து அது தேடும்போது கிடைக்காம இருக்கலாம். இப்போ நீங்கள் ஷேர் பண்ணுறதால அவங்களுக்கு ஓகே, இதில் இருக்கிற டவுட்ஸ் மூலிமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் மூலிமா அவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கும். ஓகே, இப்போ நம்ம டவுட்டு கிளியர் பண்ணிடலாம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அடங்கல் பற்றி கேட்டிருக்காங்க. என்னென்னா, அடங்கலில் வந்து பூர்வீக சொத்து, பட்டாலாம் பூர்வீக சொத்தாக இருந்தால் அடங்கலில் வந்து ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி UDR, இப்போ 1987க்குள்ள UDR ஏ ரிஜிஸ்டர் இருக்குது. அதுக்கு முன்னாடி SLR, சில SLR வரும், சில பேருக்கு RSR வரும். அந்த மாதிரி பீரியடில் வந்து அடங்கலில் வந்து தாத்தா பேர் இருக்குது. அதுக்கு அடுத்தது டைரெக்டாக பெரியப்பா பேருக்கு பட்டா மாறி இருக்குது. அதாவது அடங்கல் பட்டா மாறினாவே அடங்கல்ல மாறும், சிட்டாலையும் மாறும். இதெல்லாம் பட்டா பெரியப்பா பேரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்தப்பா பேரில் மாறி இருக்குது. இதெல்லாம் எந்த ஆவணமும் எந்த டாக்குமெண்ட்டுமே நடக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாறி இருக்குது அப்படின்னு ஒரு டவுட் கேட்குறாங்க. இந்த டவுட்டுக்கு நம்ம என்ன சொல்லணும்னு நினச்சா, அப்போது வந்து ஒரு பாகப்பிரிவினை பண்ணும்போது ஒரு வாய் வார்த்தையாக கொடுத்துருக்கலாம். வாய் வார்த்தையாக கொடுக்கறதுக்கு எப்படி கொடுத்தாங்கன்றது ஏதாவது நீங்கள் எவிடன்ஸ் நீங்கள் ப்ரூவ் பண்ணணுமா இல்லையான்றது உங்களுக்கு இஷ்யூ வருமா, அந்த பிரச்சனை வரும்போது தான் அதை பற்றி தெரியுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க. அதனால தான் எப்போவுமே ஒரு எவிடன்ஸ் இருந்ததுன்னா, நம்ம ரெவென்யூ சைடில் ஒரு எவிடன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு டாக்குமெண்ட்டாக பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லி நான் ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருப்பேன். அப்படி உங்களை அந்த வீடியோ வேணும்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள். அதாவது பட்டா முக்கியமாக ஆவணம் முக்கியமாக அப்படின்னு சொல்லின்றத ஒரு டீட்டெயிலாக போட்டிருப்பேன். இது இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் தான் இந்த பத்திரம் வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், பட்டா தாங்க முக்கியம் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் வந்து இல்லைங்க டாக்குமெண்ட்டை தாங்க முக்கியம் சொல்லியிருக்காரு. ரெண்டுமே முக்கியம்தான், அதான் அந்த சுச்சுவேஷனை பொறுத்து தான் மாறும். பத்திரம் இல்லாதவங்களுக்கு பூர்வீகமாக சொத்து முதல்ல இருந்தே தாத்தா பாட்டி அவங்க மூலயமா வரவங்களுக்கு பட்டா தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தான் ஆவணம். ஏன்னா அவங்க எந்த டாக்குமெண்ட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அதுதான் மூல ஆவணம், டைட்டில் டீடாக இருக்கும்.
நடுவில் யாராவது சில பேர் என்ன செய்வாங்க, பத்திரத்தை வச்சு ஒரு அடமானமோ இல்லை செட்டில்மெண்ட்டோ இல்லை சேல் டீடோ கிரையம் சாரி பாகப்பிரிவினை ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் நடந்துருதுன்னா அதுதான் அவங்களுக்கு மூலப்பத்திரமாக இருக்கும். அந்த மாதிரி டாக்குமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆனால் எதிர்காலத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி பட்டா மாறுதல்லையோ இல்லை சிட்டாடங்கள்லையோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் தான் இந்த ஆவணத்தை நீங்கள் டைட்டில் முதல் ஆவணமாக காண்பிக்கலாம், மூல ஆவணமாகவும் காண்பிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டது அவங்க பெரியப்பா பேரில் டைரெக்டாக பட்டா மாறி இருந்தது, அதுக்கப்புறம் சித்தப்பா பேரில் மாறி இருக்குது, இப்போ எங்கள் அப்பாவுக்கு எந்த ப்ராப்பர்ட்டியும் இல்லை அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார். இந்த மாதிரி நேரத்தில் தான் இப்போ பெரியப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் ஒரு ஷேர் கொடுத்துருக்காங்களா இல்லை அவங்களுக்கு எப்படி அந்த ப்ராப்பர்ட்டி போச்சுன்றதை டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை லீகலாக போயிருக்கான்னு முதல்ல பாருங்கள். மேனுவல் ஈஸி பண்ணுங்கள். மேனுவல் ஈஸியில் என்ட்ரிஸ் வருதா பாருங்கள். என்ட்ரி வரல, டேரெக்டாக சும்மா ரெவென்யூவில் தான் மாற்றிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த டைமில் என்ன ரீசனுக்காக ரெவென்யூவாக மாற்றிருக்காங்கன்றதை நீங்கள் சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி அவங்களும் எந்த பதில் சொல்லலைன்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கான அடங்கல் எடுங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கான அடங்கல் எடுக்கும்போது அந்த அடங்கல் எடுத்துங்க, சிட்டாவும் கேளுங்க. சிட்டா கேட்டு அதுக்கான ஒவ்வொரு வருஷத்துக்கான சிட்டா காப்பின்னு கேட்டிங்கன்னா அந்த சிட்டாவில் இந்த சர்வே நம்பர் வந்து அவருக்கு வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அதாவது நீங்கள் சொன்ன தாத்தா பேர்லேருந்து பெரியப்பாவுக்கு மட்டும் மாறி இருக்குன்னா அந்த சர்வே நம்பரை எதுக்காக மாறி இருக்குன்றதுக்காக அந்த ஒரு ஃபைல் பண்ணுவாங்க. அந்த ஃபைல் டீட்டெயிலு கேட்டு நீங்கள் வாங்குங்க. இந்த ஃபைல் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், TK8A ஃபைலுன்னு சொல்லி போட்டிருப்பேன். நீங்கள் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே போயிட்டு நம்ம வீடியோவில் பாருங்கள். அந்த ஃபைல் வாங்கினீங்கன்னா என்ன ரீசனுக்காக உங்கள் தாத்தா பேர்லேருந்து அவருக்கு பட்டா கொடுத்தாங்கன்றது அந்த ஃபைல் வந்து சொல்லும். அதே போல் உங்கள் பெரியப்பா பேர்லேருந்து உங்கள் சித்தப்பா பேருக்கு போயிருக்குன்னா எந்த ஆவணமும் இல்லாமல் எந்த பத்திரமும் இல்லாமல் உங்கள் சித்தப்பாவுக்கு போயிருக்குன்னா அதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த சிட்டா உங்கள் பெரியப்பா பேர்லேருந்து எப்படி போயிருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் சிட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வருஷத்தில் வந்து அந்த ரவுண்ட் பண்ணி அந்த TK8A file அப்படின்ற ஃபைலில் வந்து ஒரு ரீசனை சொல்லி பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. அது என்ன ரீசன் சொல்லி அதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது இந்த சிட்டா அடங்கல் மட்டுமே போதுமானும் போது தான் இந்த இடத்துல தான் கொஸ்டின் எங்கே வரும்னா பத்திரம் தேவைப்படும் அப்படின்றது ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும். ஏன்னா இப்போ தாத்தா பேரில் தாத்தா ஒரு பத்திரம் வாங்கின சொத்தாக இருந்தாலும் அவர் இறந்த பிறகு வாரிசுகளுக்கு தான் சேர்ந்துருக்கணும். ஏன்னா தாத்தாவும் வாங்கின சொத்து இல்லைன்னும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. நடுவில் தாத்தா ஒரு செட்டில்மெண்ட்டோ உயிலோ செயல் டீடோ இல்லை பாகப்பிரிவினையோ ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. வந்திருக்கான்னா அந்த பத்திரத்தை சொல்லிட்டு இருப்பாங்க, யாருக்கு எந்த பாகம் போகணும் அந்த டீட்டெயிலாக சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லாததுனால இந்த பிரச்சனை வருது. அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டியில் நான் தொடர்ந்து ரெவன்யூவில் மட்டும் பட்டா அடங்கல் மட்டுமே பார்த்துட்டு வரோம், அதை வச்சு தான் நாங்கள் செலவு பண்ண முடியாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்னு சொன்னால் ஏதாவது ஒரு சிம்பிள் டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, பத்திரம் டீட்ஸ் இருக்குது, உங்களுக்குள்ளே செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறதோ இல்லை பார்ட்டிஷன் பண்ணிக்கிறதோ, அதாவது பாகப்பிரிவினை பண்ணிக்கிறதோ, ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா பவரெல்லாம் தயவு செய்து கொடுக்காதீங்க. செட்டில்மெண்ட் பண்ணலாம், ஃபேமிலிக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே நீங்கள் பண்ணும்போது பாகப்பிரிவினை பண்ணிக்கலாம். அது இல்லைங்க பெரியப்பா வந்து எனக்கு கொடுக்குறேன்றாரு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு செட்டில்மெண்ட்டோ இல்லைன்னா ஏதாவது கிரயமாவோ ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை பண்ணி நீங்கள் அனுபவிக்கலாம். இல்லை ஜாயிண்ட்டில் இருக்கும்போது பாகப்பிரிவினை பண்ணி வச்சுக்கலாம். எப்போவுமே ஒரு டாக்குமெண்ட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெவன்யூ சைடை மட்டுமே பேஸ் பண்ணி போகாதீங்க, ஒரு டாக்குமெண்ட்டு பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைபர் கேட்ட டீட்டெயில்ஸ் டவுட்டுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். சப்போஸ் இதில் ஏதாவது அவர் சொன்னதுக்கு நான் பதில் சொல்லலை அப்படின்னு நீங்கள் அவர் நினைச்சாருன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் மறுபடியும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவேன். ஓகேங்களா? நான் எப்போ சொல்கிறது தான், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஷேரிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொருத்தருக்கு யாருக்காவது இப்போ நான் உங்களுக்கு வீடியோ போடுறதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறதால அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் ஷேர் பண்ண சொல்கிறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.